بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين، هاديا وبشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، قال الله سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وذكر فإن الذكرى تنفع المؤمنين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ما من دعوة أسرع إجابة من دعوة غائب لغائب، أو كما قال سيدنا حبيبنا صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பேரருளால் புனித நிறைந்த ரமலான் வழங்கப்பட்டிருக்கின்றோம். அதற்கு நாம் எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் அது குறைவானதாகவே இருக்கும். காரணம், ரமலானின் உயர்வை, ரமலானின் மேன்மையை, ரமலானின் சிறப்பை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற ஹதீஸ்கள், அந்த பொன்மொழிகளை எல்லாம் நாம் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த கண்ணியம் நிறைந்த மாதத்தில் நம்மை வாழச் செய்திருக்கின்றானே என்பதற்காக நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக ரமலான் என்ற வார்த்தைக்கு ஒரு பொருள் கரித்தல் என்ற பொருள் உண்டு. இந்த மாதத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடியார்களின் பாவங்களை கரிக்கிறான் என்பதால் இந்த மாதத்திற்கு ரமலான் கரித்தல் என்ற அர்த்தத்தையுடைய பெயர் வந்ததாக சொல்லப்படும். பொதுவாக ஒரு பொருள் அழுக்கடைகின்ற பொழுது அதுக்கு தூய்மைப்படுத்துகின்ற வழி இரண்டு தான். பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு இடத்துல நஜீஸ் பட்டுருச்சு, அதை எப்படி சுத்தமாகும் அப்படின்னு கேட்டா, ஒன்று தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தப்படுத்துதல், அல்லது கடுமையான வெயிலினால் சூடேற்றம் பெற்று அது ஒட்டுமொத்தமாக காய்ந்து போகுது. நம்முடைய டூ வீலர்ல ஏதாவது பறவைகள் அழுக்கு போட்டு விட்டாங்க, நஜீஸ் போட்டு விட்டாங்க, ஏதாவது இருக்கு, ஈரமா இருந்தா கழுவிடுவோம். நல்லா காஞ்சிருச்சு சூரிய வெயில்ல சுரண்டி விட்டா போதும், அவ்வளவுதான். அப்ப இரண்டு வழிகளில் தூய்மைப்படுத்தல் என்பது உண்டு. அழுக்கடைந்த ஒரு பொருளை தண்ணீர் ஊற்றி தூய்மைப்படுத்துதல், இன்னொன்று கடுமையான வெப்பத்தினால் அவைகள் காய்ந்து தானாகவே தூய்மை அடைதல். இதில் இரண்டாவது நிலைதான் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா சில சமயங்களில் ரமலானில் சின்ன நோன்பு, இரவு தொழுகை போன்ற ஒரு மனிதர்களுடைய பழக்கத்திற்கு மாற்றமாக ஒரு சின்ன சிரமங்களை அவர்களை தாங்க வைத்து அதன் வழியாக அவர்களின் பாவ சுமைகள் அனைத்தையும் அழித்து விடுவதாகும். அதன் அடிப்படையிலேயே அல்லாஹ் இந்த ரமலானை தன் அடியார்களுக்கு தந்திருக்கிறான் என்று சொல்லப்படும். மேலும் மோமின்களே, பொதுவாக அரபுகளின் வழக்கத்தில் ஏதேனும் ஒரு முக்கியமான ஒரு பொருளுக்கு பல பல பெயர்கள் உண்டு. பொதுவாக மக்கா அப்படிங்கிற ஊருக்கு பல பேர் உண்டு, குரானுக்கு பல பெயர்கள் உண்டு. சில சமயங்களில் அப்படி இருக்கும். அல்லாஹ்வுடைய பெயர்கள், அல்லாஹ்வுடைய திருநாமங்கள், அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, 99ற்கு மேற்பட்ட திருநாமங்கள் அல்லாஹ்விற்கு உண்டு. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எண்ணற்ற திருநாமங்கள் உண்டு. ஒரு சிறப்பிற்குரிய ஒரு பொருளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பல பேர்களை அல்லாஹ் தருவான். இது அரபுகளின் வழக்கத்தில் இருந்திருக்கிறது. அப்படி பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானை சொல்கின்ற பொழுது ரமலானுக்கு நிறைய பேர்களை ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஷஹ்ருன் அலீம் சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல வரும், சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அது அதல்லக்கும் ஷஹ்ருன் அலீம், ஷஹ்ரு அலீம் உங்களுக்கு வந்திருக்கிறார், வரப்போகிறார். ஷஹ்ருன் முபாரக்கும், ஷஹ்ருன் அலீம் ஒரு பேர், ஷஹ்ரு முபாரக் பரக்கத்து நிறைந்த மாதம் உங்களுக்கு வர இருக்கிறது. ஷஹ்ருல் முவாசா, ஒருவரோடு ஒருவர் கலந்துரையாடுகின்ற மாதம் வருகிறது, ஷஹ்ருல் முவாசா என்று பெயர். ஷஹ்ரு சபர், பொறுமையின் மாதம் என்று பெயர். இப்படி எண்ணற்ற பெயர்கள் இந்த ரமலானுக்கு உண்டு. பொதுவாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அவனுடைய நாட்ட பிரகாரம் சிலவற்றை விட சிலதுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுப்பதும் அவற்றை தேர்ந்தெடுத்திருப்பதும் இயல்பாக நடக்கும். அதை சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ் அஸ்தஃபா ஸஃபாயா மின் கல்கி இஸ்தஃபா மினல் மலாயிகத்தி ருசுலன் வ மினன் நாசி ருசுலா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது படைப்புகளிலிருந்து குறிப்பிட்ட சிலதை தேர்ந்தெடுக்கிறார். மலக்குமார்களிலிருந்து மலக்குமார்களின் தூதர்களாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாள் அலைஹிஸ்ஸலாம் போன்ற மிக முக்கியமான சில திருத்தூதர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தேர்ந்தெடுத்தார். அதே போன்று மனிதர்களிலிருந்து நபிமார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற உயர்ந்த ரசூல்மார்களை தேர்ந்தெடுத்து மனிதர்களில் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அல்லாஹ்வுடைய எண்ணற்ற பேச்சுகளில் குர்ஆனுக்கு அல்லாஹ் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றான். மேலும் இந்த பூமியில் எண்ணற்ற இல்லங்கள் இருந்தாலும் மஸ்ஜிதுகளுக்கு அல்லாஹ் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றான். அதே போன்ற மாதங்களில் ரமலான் மற்றும் புனிதம் மிகுந்த 4 மாதங்கள் என்ற அந்த மாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ரமலான் நாட்களில் ஜும்மாவை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இரவுகளில் லைலத்துல் கதரை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு சொல்லப்படும், அல்லாஹ் எதற்கு கண்ணியம் வழங்கியிருக்கின்றானோ அவைகளுக்கு நாமும் கண்ணியம் வழங்கித்தான் அதை நெருங்க முடியும் அப்படின்னு சொன்னார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவைகளுக்கு கண்ணியம் வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால் ரப்பு கண்ணியம் வழங்கியவைகளை நாமும் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படும். அதனால் தான் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்திற்கு கொடுத்த முக்கியத்துவத்தை ரஜபில் அவர்கள் கேட்ட துவா அறிவிக்கிறது. ஸல்லல்லாஹு சொல்வாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷாபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய்து ரமலானை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை கொடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது ரமலானுக்கு அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அறிவிக்கிறது. மேலும் ரமலானை சிறப்பித்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஸ்ஸலாத்துல் கம்ஸ், 5 நேர தொழுகைகள், வல் ஜும்ஆத்து இலல் ஜும்ஆ, ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா, வ ரமலானு இலா ரமலான், ஒரு ரமலானிலிருந்து இன்னொரு ரமலான், முகஃபிராத்துன் பைனஹும், அவைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சிறு சிறு பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடும். இதற்கு துணிவல் கபாயிர், பெரும்பாவங்கள் தவிர்க்கப்படுகின்ற பொழுது, பெரும்பாவங்கள் தவிர்க்கப்படுகின்ற நேரத்தில் நாம் நிறைவேற்றுகின்ற ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் மத்தியில் உண்டான சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஒரு ஜும்மாவுடைய தொழுகைக்கும் அடுத்த ஜும்மாவுடைய தொழுகைக்கும் இந்த ஜும்மாவின் பரக்கத்தினால், ஜும்மாவின் தொழுகையினால் அடுத்த ஜும்மா வரை உண்டான சிறு சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ரமலானை நீங்கள் பெற்றுக் கொள்வதால் அந்த ஒரு ரமலானிலிருந்து அடுத்த ரமலான் வருகின்ற வரை உங்களுடைய சிறு பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதனால் தான் முஜத்தித் அல்ஃபசானி ரஹ்மத்துல்லாஹ் இப்படி சொன்னதாக ஒரு தகவல் சொல்லப்படும். இதா சலிமத்தில் ஜுமாத்து சலிமத்தில் ஐயாம் இதா சலிம ரமலான் சலிமத்து சனா. ஜும்மா சலாமத்தாகிவிட்டால் வாரத்தில் 7 நாட்களும் சலாமத்தாகிவிட்டது என்று அர்த்தம். ரமலான் சலாமத்தாகிவிடுமே ஆனால் வருடம் முழுவதும் சலாமத்தாகிவிட்டது என்று அர்த்தம் என இமாம் முஜத்தித் அல்ஃபசானி ரஹ்மத்துல்லாஹ் இப்படி சொல்வார்கள் என்று வருகிறது. அதனால் தான் ரமலானின் ஒரு அடுத்த வரக்கூடிய ஒரு வருடத்திற்கான மாடலாக கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படும். எத்தகைய ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கையை நாம் மேற்கொள்ளப் போகின்றோம் என்பதை அவரவர்கள் முடிவு செய்தால் அதற்கு தகுந்தவாறு அல்லாஹ் அந்த நசீபை தருவார் என்று சொல்வார்கள். நம்ம தொழுகையில பேணுதலா இருக்கணும், அதுக்கு முன்னாடி எல்லாம் சில குறைகள் ஏற்பட்டிருக்கு, தொழுகையுடைய விஷயங்களை கவனமா இருக்கணும், பேணுதலா இருக்க வேண்டும் என்ற கவலை சிந்தனை ஏற்பட்டு ரமலானில் அதை மிக கவனமாக பின்பற்றினால் அடுத்த ஒரு வருடத்திற்கு அதில் பாதுகாப்பு இருக்கும். அதே போன்று வியாபாரம், நேர்மை, கொடுக்கல் வாங்கலில் நேர்மையாக நடக்க வேண்டும். நான் சின்ன சின்ன தவறுகளை செய்து வருகிறேன், அதனால அவற்றை நான் நேர்மையாக நடப்பேன் என்று முடிவு செய்து ரமலானில் அதை பின்பற்றுவோமேயானால் கண்டிப்பாக அடுத்த ஒரு வருடத்திற்கு அதில் அல்லாஹ் பரக்கத் செய்வார். அந்த நிய்யத்தில் இளைஞர்கள் ஆபாசமான செய்திகளை பார்ப்பது, கண்டது கிடையும் பார்ப்பது, தேவையற்ற விஷயங்கள் நேரத்தை வீணாக செலவிடுவது, இவைகளை விட்டு நாங்கள் தவிர்ந்து கொள்வோம் என்று உறுதியெடுத்து ரமலானில் அதை பின்பற்றுவோமே ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அடுத்த வருடத்தில் நாம் அப்படி ஒரு வருடம் நடக்கக்கூடிய நசீபை தருவான் என்று சிலர் இதனுடைய விரிவுரையாக சொல்வார்கள். மேலும் ரமலானில் நிறைவேற்றுகின்ற ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் அல்லாஹ் அதிக மரியாதையை தருகிறான். சிலதான் சொல்வாங்க, மன் தகர்ரப பி ஹஸ்லத்தின் மினல் கைர், ஒரு நன்மையான காரியத்தை ரமலானில் செய்து இறைவனை நெருங்க வேண்டும் நீங்கள் கருதுகிறீர்களேனில் மற்ற மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் என்ன அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்குமோ அது தரப்படும். நீங்கள் ரமலானில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றி அல்லாஹ்வை நெருங்க முற்படுகின்றீர்கள் எனில் மற்ற மாதங்களில் 70 ஃபர்லை நிறைவேற்றினால் என்ன ரிசல்ட் பலன் உங்களுக்கு கிடைக்குமோ அது கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு சொல்கின்ற ஹதீஸ். ரமலானில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ்விடத்தில் தனி மரியாதை உண்டு, உயர்ந்த அந்தஸ்தும் கூலியும் உண்டு என்பதை நாம் தெரிகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹஜ்ஜுடைய வணக்கத்தில் ஒரு பெண் கலந்து கொள்ள முடியவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி கேட்டாங்க, ஏன் நீங்க நம்ம கூட ஹஜ்ஜுக்கு வரலைன்னு கேட்டாங்க. அதற்கு அவர்கள் தங்களது பலகீனமான காரணங்களை சொன்னார்கள், இயலாமையை சொன்னார்கள். வறுமை, இதுக்கு முன்னாடி என்கிட்ட 2 குதிரைகள் தான் இருந்துச்சு, ஒன்னு ஹஜ்ஜுக்காக எங்களோட வீட்டு ஆண்கள் வந்துட்டாங்க, அதுக்கடுத்து இன்னொன்றை நாங்கள் வீட்டுல உழவு பணிகளை செய்து அதன் வழியாக எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய நிர்பந்தம், ஆசை இருந்தது, ஆனால் வர முடியவில்லை யார சொல்லலா என்று கவலையை வெளிப்படுத்துகிறார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள், அந்த பெண்ணுக்கு பெருமானார் சொன்னார்கள், ஃபைதா ஜாஅ ரமலான் ஃபஅ்தமிரி ஃபஇன்ன உம்ரஹு ஃபீஹி ஹஜ்ஜத்தம் சொன்னாங்க, சரி கவலைப்படாதீங்க, அடுத்த ரமலான் வந்துச்சுன்னு சொன்னா நீங்க உம்ரா செய்யுங்க, ரமலான் நீங்கள் நிறைவேற்றுகின்ற உம்ரா என்னோட ஹஜ்ஜு செய்ததா இருக்கும் சொன்னாங்க. சொல்லலாம், ரமலானில் நீங்கள் நிறைவேற்றுகின்ற உம்ரா, வர வருஷம் ரம்ஜான் வந்துச்சுன்னா உம்ரா செய்யுங்க, ரமலானில் நீங்கள் நிறைவேற்றுகின்ற உம்ரா பெருமானாரோடு ஹஜ்ஜு செய்த என்னோட ஹஜ்ஜு செய்ததாக இருக்கும், கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ரமலான் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு அமல் அதே அமல் தான். ரமலான்லயும் அதே காரியத்தை தான் செய்யறோம். லுஹர் 4 ரக்காத் தான் தொழுவ போறோம், ஜும்மா வழக்கம் போலதான் தொழுவ போறோம், இஷா வழக்கம் போலதான் தொழுகிறோம். தராவீஹ் என்றாலும் அது உபரி வணக்கமா இருக்கலாம், நோன்பு உபரி வணக்கமா இருக்கலாம். ஆனால் இதர வணக்கங்கள் வழக்கமாக செய்வது தானே. ஆனால் அதற்கு 1க்கு 70 எப்படி சவாபு கிடைக்கிறது? அதே போன்று உம்ரா அப்படின்னு சொன்னா இஹ்ராம் செய்து இஹ்ராம் கட்டி உம்ராவை நிய்யத் செஞ்சு போகணும், மக்காவுக்கு போகணும், தவாஃப் செய்யணும், சஹி செய்யணும், தலைமுடி இறக்கணும், உம்ரா நிறைவேறணும். இது ரமலான் மட்டுமல்ல, எல்லா காலத்திற்கும் அதுதான் சட்டம். ஆனால் ரமலானில் அந்த அமல் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது சொல்லதான் சொன்னாங்க, என்னோடு ஹஜ்ஜு செய்ததற்கு சமம் என்று சொன்னால் இது எதனால் இது கிடைத்தது? சொல்றாங்க, ரமலானின் பரக்கத்து, ரமலானின் பரக்கத், ரமலானின் காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை தருகிறார். அதனால்தான் ரமலானை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு பல வார்த்தைகள் அறிவிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய வாழ்க்கையில ரமலானுடைய நிலை, ரமலானுடைய காலத்துல அவங்களுடைய நிலை எப்படியெல்லாம் இருக்கும் ஹதீஸில் வருகிறது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல ரமலான், ரமலான் வந்துவிட்டால் தகய்யர லௌனு, எங்கள் நபியின் முகமெல்லாம் மாறிவிடும். வ கஸ்ரத் ஸலாத்து, தொழுகை அதிகமாகும். வபதகல ஃபி துஆ, அதிகம் துஆவில் ஈடுபடுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள். முஃமின்களே, ரமலான் வந்துருச்சுன்னா முகம் மாறிடும் அப்படின்னு சொன்னா மற்ற நாட்களை போன்று அதை எடுத்துக்கொள்ள முடியாது என்பது அவர்களுடைய தோற்றத்திலே முகப்பொழிவிலேயே தெரியும். மேலும் வழக்கத்தை விட கூடுதலான தொழுகைகளில் ஸல்லல்லாஹு ஈடுபடுவார்கள். வழக்கத்தை விட அதிகம் அதிகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவில் ஈடுபடுவார்கள் என்று வருகிறது. அதெல்லாம் மேலும் ரமலான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவ்வளவு ரஹ்மா வஆஹிருஹு வஅவ்சத்துஹு மக்ஃபிரா வஆஹிருஹு இத்கு மினன் நார். இதனுடைய முதல் பகுதி ரஹ்மத்தாக, மையப்பகுதி அல்லாஹ்வின் மக்ஃபிரத்தை பெற்றுத் தரக்கூடியதாக, மூன்றாம் பகுதி இறைவனின் மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடிய பகுதியாக இருக்குன்னு சொல்லலாம் சொல்லுவாங்க. முஃமின்களே, யார் யார் ரமலானை எந்த அளவிற்கு கவனத்தில் கொள்கின்றார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்பதை புரிய முடியும். சில பேர் ரமலானுடைய முதல் பத்திலேயே உயர்ந்த நிலையை அடைந்து விடுவார்கள்.
சில பேர் இரண்டாம் பத்தில் அடைவார்கள், சில பேர் மூன்றாம் பத்தில் அடைந்து விடுவார்கள். எப்படியேனும் இந்த மூன்றுக்குள் ரமலானில் கிடைக்க வேண்டிய முழு பலனை பெற்றவர்களாக ஆக வேண்டும். சில பேருக்கு அந்த நசீப் இல்லாமல் போகும். அல்லாஹ் அவருடைய விஷயத்தில் அல்லாஹ் அருள் செய்ய நாடவில்லை என்ற அர்த்தம். இறைவனின் அருளை விட்டும் அவர்கள் தூரமாகியவர்கள் என்ற அர்த்தம். அல்லாஹின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடியவர்களில் இப்படி நடந்துவிடக் கூடாது என்று எச்சரித்தவர்களில் இவர்களும் உண்டு என்பதை நாம் கவனத்தில் கொள்வோம். மேலும் அல்லாஹின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில், ஒரு விரிவான ஹதீஸில் வரும், 4 காரியங்களை ரமலானில் அதிகம் செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். 4 காரியங்களை அதிகம் செய்வார் சொல்லிட்டு ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, 2 காரியங்கள் உங்களுடைய ரப்பை திருப்திப்படுத்துவீர்கள், 2 காரியங்கள் அதை நீங்கள் செய்யாமல் இருக்க முடியாது என்பார். உங்கள் ரப்பை திருப்திப்படுத்தக்கூடிய 2 காரியங்கள் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ தஸ்தக்ஃபிரூன, அதிகம் அதிகம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிவது, அதிகம் இஸ்திக்ஃபார் செய்வது. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவை அதிகம் ஓதுறது, இஸ்திக்ஃபார் செய்வது, அது அல்லாஹ்வுடைய ராசியாக்கும், ரப்பை திருப்திப்படுத்தும். இன்னும் 2 காரியங்கள் நீங்கள் அதை விட்டும் பராமுகமாக இருக்க முடியாது என்று கூறிவிட்டு, தஸ்அலூன அல்லாஹ அல் ஜன்னா வ தஊதுன பிஹி மினன் நார், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொர்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஃமின்களே, நமக்கு அல்லாஹ் தஆலா ரமலானுடைய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, 4 காரியத்தை அதிகம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி. இந்த 4 காரியங்களும் ஸல்லல்லாஹு சொல்லக்கூடியவை ஒரு பெரிய ஞானி அல்லது ஒரு பெரிய ஆலிம், ஒரு பெரிய விளக்கம் உள்ளவர் அவர்களால் தான் செய்ய முடியும் என்பது இல்லை. ஒரு நாளைக்கு 2 குர்ஆன் ஓதுங்கன்னா அதெல்லாம் கஷ்டமாச்சு, எல்லாரும் யாராவது ஒருத்தர் தான் முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். அல்லாஹ் ரொம்ப ஸல்லல்லாஹு ரொம்ப ஈஸியான தகவலை சொல்கிறார். 4 காரியத்தை அதிகம் செய்யுங்க, 2 ரொம்ப திருப்திப்படுத்தும். என்ன அது? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இது யாரால முடியாது. எல்லோருக்கும் எளிதாக இலகுவாக முடியுமோ அதை ஸல்லல்லாஹு சொல்லுகிறார்கள் என்றால் இந்த உம்மத்தில் எவரும் அதை செய்து விடாமல் இருந்துவிடக் கூடாது என்பது அதன் பொருள். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் தொடர்ந்து அந்த கலிமாவை சொல்லிக் கொண்டே இருப்பார். அதே போன்று இஸ்திக்ஃபார் அதிகம் அதிகம் சொல்லிக் கொண்டே இருப்பார். ஒரு காலங்களில் திக்ருடைய மஜ்லிஸில் அதிகம் நடக்கும். இன்னைக்கு அது கூட அப்படி அப்படியே குறைஞ்சிட்டு வந்துருச்சு. கூட்டம் சேர்ந்து சொல்லுவா, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். எந்த அளவிற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா அதிகம் சொல்லப்படும். சொல்லதான் சொல்லுவாங்க, ஜத்திது ஈமானக்கும் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவின் மூலம் உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். சொல்லணும். ஹதீஸ்ல வருது, எல்லாத்துக்கும் தெரியும். மௌத்து நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமா சொல்லிட்டா சொர்க்கத்துக்கு போயிடலான்னு. மௌத்து நேரத்துல திடீர்னுலாம் கலிமா வராது. எப்படி திடீர்னு வரும்? யார் யார் எதில் அதிக ஈடுபாடு கொண்டிருக்கின்றார்களோ அந்த வார்த்தை தான் அங்கும் வரும். சில பேர் காசு காசுனாப்ப அங்கேயும் அதை தான் பேசுவாங்க. வேற ஏதோ பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை தான் சொல்லுவாங்க.
அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகம் சொல்லுங்கன்னு சொல்லதான் சொல்றது காரணம், லா இலாஹ இல்லல்லாஹ் திரும்ப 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 ஒரு நாளைக்கு 100 தடவை, 200 தடவை, 500, 1000 தடவை சொல்லியாச்சுன்னு சொன்னா அந்த நாளுல லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாயிரும், பழக்கமாயிரும். அவன் நினைக்கிறேன்னு சொன்னாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் வந்துகிட்டே இருக்கும். அவ்வப்பொழுது அந்த கலிமா வந்து கொண்டே இருக்கும். அவன் தொடர்ந்து ரொட்டீனாக ஓதக்கூடிய கலிமா என்பதால் மௌத்து நேரத்திலும் சாதாரணமாக வரும். மௌத்து நேரத்துல சாதாரணமா வரணுங்கிறதுக்காக ஹயாத்துல நார்மலாக இருக்கின்ற பொழுது அதிகம் செய்ய வேண்டும் என்பது பொருள். அதே போன்று பாவச்சுமைகள் அதிகம் உள்ள நாம் இஸ்திக்ஃபாரை விட்டு தவிர்த்திருக்க முடியாது. நிறைய அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். மேலும் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருக்கணும். சொல்லதான் சாங்க, ரெண்டு உங்களால் கேட்காம இருக்க முடியாது. சொர்க்கத்தை கேளுங்க, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுங்க. எதை கொண்டு நாம் ஈடேற்றம் பெற முடியும் என சொல்லப்படும். நம்மள்ட்ட என்ன இருக்கு? ஒண்ணு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அல்லாஹ்விடத்துல கேட்பது மட்டும்தான் பாக்கியா இருக்கிறது. யா அல்லாஹ், நீ சொல்ற அடிமைகளை உரிமையுடன் சொல்லு, நானும் உங்களுடைய அடிமைதான், உன்னுடைய அடிமைதான், நாங்கள் உன்னுடைய அடிமைகள், நீ எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய். சில மகான்கள் பெரியார்கள் அப்படி துவா செய்வார்கள் என்று வருகிறது. அல்லாஹ்விடத்துல பாவமன்னிப்பு தேவை. யா அல்லாஹ், நீ மன்னிச்சு, நீ மன்னிக்கலைன்னு சொன்னா எங்களுடைய நிலை என்ன ஆகும்? நீ மன்னிக்கலைன்னா தானே எங்களுக்கு பிரச்சனை. நீ மன்னிச்சு. இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌஸி அஹ்லா வலா அக்வா அலா நாரில் ஜஹீம் ஃபஹப் லி தௌபத்தன் வக்ஃபிர் துனூபி ஃபஇன்னக காஃபிரு தம்பில் அஸீம். சில பெரியார்கள் மகான்கள் தங்களுடைய துஆவில் அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்பாங்களா, இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌஸி அஹ்லா, யா அல்லாஹ் நாங்க சொர்க்கத்துக்கு தகுதி இல்லை. அப்ப சொர்க்க தகுதினா நரகத்துக்கு போயிரு. வலா அக்வா அலா நாரில் ஜஹீம், நரகத்தை தாங்குற சக்தியும் இல்லை. சொர்க்கத்துக்கு தகுதி இல்லை ஒப்புதல் வாக்கு மூலம். அப்ப நரகத்துக்கு போ, நரகத்தை தாங்கவும் முடியாது, கொசுக்கடியே தாங்க முடியாது. நாங்க எப்படி நரகத்தை தாங்க முடியும்? வலா அக்வா அலா நாரில் ஜஹீம். அப்ப எங்களுக்கு நரகம் கிடைக்குது, சொர்க்கம் கிடைக்கலன்னா என்ன காரணம்? எங்களுடைய பாவங்கள் தான். நீ மன்னிச்சிரு. ஃபஹப்லி தௌபத்தன் வக்ஃபிர் துனூபி, எங்களுக்கு தௌபா நசீபாக்கு, எங்களுடைய பாவங்களெல்லாம் நீ மன்னிச்சிரு. இல்ல அதை எப்படி எல்லாம் பண்ணிட்டு நான் செய்ய முடியும், மன்னிக்க முடியும் அப்படின்னு கேட்கிற அளவுல நீ இல்லை. இப்ப இன்னக்க காஃபிரு தம்பில் அஸீம், உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நீ அப்படி உனக்கு ஏதாவது நெருக்கடி இருக்கா? இந்த பாவத்தை நான் மன்னிப்பேன், இவ்வளவு பெருசா செஞ்சுட்டு வந்தா எப்படி மன்னிக்கிறது உனக்கு ஏதாவது சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கா? யா அல்லாஹ் இன்னக காஃபிரு தன்பில் அஸீம், நீ எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறவனாச்சே. இப்படி எல்லாம் நைஸாக அல்லாஹ்விடத்தில் இதமாக இறங்கி கேட்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கு மூமின்கள். அதுக்கு பேர் துஆ. அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை ரப்பிடத்துல கேட்பது, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவது என்று நாம் பார்க்க வேண்டும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நாம் எவ்வளவு சாதாரணமானவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல கேட்கறதுல வந்து யோசிக்க வேண்டியதில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, ரப்பு நம்முடைய தகுதியை பார்க்கறது இல்லை, ஆனா அவனுடைய தகுதிக்கு தக்கவாறு தான் கொடுப்பான். அல்லாஹ் நம்முடைய தகுதியை பார்க்க மாட்டான். கொடுக்கிற விஷயத்துல யாரை பார்ப்பான்? அவனுடைய தகுதிக்கு தகுந்தவாறு தான் ரப்பு கொடுப்பான். தகவல் வரும், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி மக்களை விட்டுட்டு தூரமான இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அந்த திசையை நோக்கி அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்க. வருசுப்பாக தமரா, யா அல்லாஹ் என் மனைவி மக்களுக்கு நல்ல கனி வகைகளை கொடுன்னு கேட்டாங்க. ஒண்ணுமே இல்ல, விவசாயம் இல்லாத இடத்துல விட்டுட்டு வந்திருக்கேன், வயிறு வீசரம் எதுவுமே இல்லை, அந்த இடத்துல நான் விட்டுட்டு வந்திருக்கேன், அவங்களுக்கு கனி வகையிலே பல வகையிலே ரிசுக்காக கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? யுஜ்பா இலைஹி சமராத்து குல்லி ஷைஇ ரிஸ்கன் மின் லதுன்னா வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமூன். நம் தரப்பிலிருந்து எல்லா கனி வகையிலும் கொடுப்போம், எல்லாத்தையும் கொடுப்போம். அவங்க கேட்டது அவங்களுடைய ஹயாத்துக்கு தேவையான கனி வகையில கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? எல்லாவற்றையும் கொடுப்பேன். விளையுதா அது வேற விஷயம். என்ன விளையுது மக்காவில? சவுதியில என்ன விளையுது? ஆனா எல்லாமே கிடைக்கிறது மக்காவு. காசு மட்டும்தான் வேணும், எல்லாம் ஃப்ரெஷ் பழங்கள், எல்லாம் எது கிடைக்கல. இந்த ஆயத்தின் விரிவுரையில் சமீப காலத்தின் முஃபஸ்ஸிர்கள் எழுதுகின்றார்கள், இந்த உலகத்தில் எத்தனை விதமான தயாரிப்புகள் இருக்குமோ அத்தனையும் அங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. காரணம், இதுக்கு எப்படி ஒரு அர்த்தம் கொடுக்கப்படும், எல்லாம் கிடைக்கும், அல்லாஹ் எல்லாத்தையும் கொண்டு வந்துருவான். இதை இன்று பிராக்டிக்கலாக நாம் பார்க்கவும் செய்கிறோம் என்பதுதான் உண்மை. அது எதுக்கு சொல்ல வரோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதே சாதாரணமானது, அல்லாஹ் கொடுக்கிறது அவன் அவனுக்கு தகுதிக்கு தக்கவாறு கொடுக்கிறான். நம்முடைய கல்வை பார்க்கிறான், அல்லாஹ் கொட்டிடுறான். ஆசியா அம்மா புறவன்ட்ட இருந்து கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, மறைச்சு மறைச்சு இருந்தாங்க, ஈமான் கொண்டிருந்தாங்க. ஈமான வெளியே காமிக்க முடியாது, தெரியல. ஒரு கட்டத்துல தெரிஞ்சிருச்சு. தெரியும் பொழுது அவங்களுக்கு கஷ்டம் வந்துருது, வீட்டை விட்டு அரண்மனை விட்டு துரத்தப்படுகின்ற நிலை வருது. அப்பதான் அவங்க சொல்றாங்க, யா அல்லாஹ் இந்த தீயவனிடமிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு, தீயவனிடமிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு. ரப்பிப்னி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுன்னு கேட்டாங்க. சொர்க்கத்துல இங்க இருந்து துரத்துறாங்கல்ல, உன்னுடைய அடியான் கேவலப்பட்டுற கூடாது, சொர்க்கத்தில் எனக்கு மாளிகையை கட்டி கொடு, வீட்டை கட்டி கொடு. ஆனா ஹதீஸ்ல வருது, ஆசியா அம்மாவுக்கு சொர்க்கத்துல வீடு மட்டுமல்ல, சொர்க்கத்தில் கணவராக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பார். அல்லாஹ் சொர்க்கத்துல மாளிகை மட்டும் கட்டி தரல, என்னுடைய நபியை உங்களுக்கு கணவராக்கி தரேன்னு சொன்ன ஹதீஸ்ல வருது. ஆசியா அம்மா அவர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தில் நிக்கா நடக்கும் என்ற ஒரு தகவல் பதிவாகும்.
அல்லாஹ் அவரை நாம் நம்முடைய தகுதிக்கு தகுந்தவாறு ரப்பிடத்தில் கேட்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அவன் தகுதிக்கு தக்கவாறு நமக்கு தருவான். மோமின்களே, கேட்பதில் குறைவு செய்யக்கூடாது, துவா செய்யணும். குறிப்பாக நாம் வாழும் இந்த சூழல், இந்த நேரம் நிறைய துவா செய்ய வேண்டிய நேரங்கள் இருக்கிறது. நிறைய தேவைகள். வெயில் அதிகமாக இருக்கு, மழை இல்லை, மழை கால கடுமையான மழை பெஞ்சிச்சு, அந்த தண்ணியெல்லாம் நம்மளால சேமிச்சு வைக்க முடியல, அது கடல்ல போய் சேர்ந்துருச்சு, கொஞ்சம் தான் இருக்கும். தொடர்ந்து மழை இல்லையானால் அதனுடைய கஷ்டத்தை மக்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். ஏதோ வெயில் தொடர்ந்து ஏதோ அட்ஜஸ்ட் ஆகுது, பிரச்சனை இல்லை. தொடர்ந்து இதை போன்று அதிகமாகிக் கொண்டே போகுமானால் நம்மால் தாங்க முடியாது. அல்லாஹ்வுடைய வெயிலின் தீமையிலும் தீங்கிலிருந்து அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு கேட்கணும். யா அல்லாஹ், ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க, மழையை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய தேவை. தற்பொழுது நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் வர இருக்கிறது, இந்தியாவுடைய தேர்தல். தற்பொழுது ஆட்சியில் இருக்கிறவர்கள் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எந்த எல்லைக்கும் போவதற்கு தயாராக இருக்கக்கூடிய சூழல், எதிர்ப்பவர்களை அரசு இயந்திரங்களை கொண்டு மிரட்டுகின்ற நிலை, தேர்தல் நடத்துவதற்கு அதனுடைய பொறுப்பாளர்களை அஞ்சி ஓடக்கூடிய நிலை, இதுவெல்லாம் சாதாரணமான விஷயம் இந்தியாவில். ஒரு மாநிலத்துல, அதாவது உள்ளாட்சி தேர்தலில் எம்சிக்கள் போட்ட ஓட்டுல யார் அந்த தலைவராக வர்றதுங்கிறதுல அப்பட்டமாக தேர்தல் அதிகாரி தவறு செய்கிறான், திருத்துகிறான், தப்பா இது பண்றான், கடைசியில அவங்க ஜெயிச்சதாக அறிவிக்கிறான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு கேவலப்பட்டார்கள் என்பது வேறு விஷயம். என்னென்னமோ அவ்வளவு அநியாயம் டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. எலக்ட்ரல் பாண்ட் பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா எதை பத்தியும் யாருக்கும் கவலை இல்லை. புதுசு புதுசா சிஏஏ சட்டம் அமல்படுத்தணும்னு கொண்டு வந்து நம்முடைய கவனத்தை திசை திருப்புவாங்க. என்னென்னலாம் நடக்கும், சொல்லவே மாட்டேங்கிறான், கணக்கு சொல்ல முடியாதுங்கிறான். அதுக்கடுத்து ஏதோ ஒண்ணு கொடுத்தாங்க, அது பார்த்தா பெருசா அளவுல பெரிய அளவுல ஒரு கிளியாரிட்டி இல்லை. அப்படித்தான் இருக்கும். என்ன வேண்டுமானாலும் நாங்கள் செய்வோம். அதாவது மீடியாக்கள்ல என்ன என்ன தகவல்கள் வருது, இவிஎம் மிஷினுக்கு எதிராக டெல்லியில பெரிய போராட்டம் நடக்குது, எந்த மீடியா பெரிய கவரேஜ் பண்றாங்க? விவசாயிகள் எவ்வளவோ பிரச்சனைகள் இது பண்றாங்க, கஷ்டப்பட்டு செய்யறாங்க, எங்க கவர் பண்ணப்படுகிறது? பாசிசம் தலைவிரித்தார்கள், எல்லாத்துக்கும் அச்சம், பயம். ஒன்று எல்லாம் விலை கொடுத்து வாங்கப்பட்டு விட்டது, அல்லது எல்லாம் அச்சத்தின் பிடியில் சிக்கி தவிக்கிறது. நமக்கு என்னத்துக்கு வம்பு, இதெல்லாம் நம்ம பேச முடியாது, பேசினா அது ஆபத்து என்ற ஒரு மனநிலை தான் முழுக்க முழுக்க இருக்கின்றார். ஒரு 10 ஆண்டு காலத்துல எந்த விதமான நன்மைகளும் சொல்லிக் கொள்வதற்கு உண்டானது இல்லை. ஆனால் மக்கள் அனுபவித்த தீமைகள் ஏராளம் ஏராளம். இருந்தாலும் வாய்ச்சொல் விளம்பரங்களால் ஏதோ ஒரு பெரிய சாதனைகள் நடத்தப்பட்டதை போன்று ஒரு சொல்லி வருகிறார்கள். சகோதரர்களே, மீண்டும் ஏதோ ஒரு பொய்யை ஏதோ ஒரு பசாத் பண்ணி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அது மக்களுடைய சுபிட்சமான வாழ்க்கைக்கு ஒருபோதும் சரியானதாக இருக்காது. மக்கள் மேலும் மேலும் பல்வேறு தீமைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். குறிப்பாக சிறுபான்மை சமுதாயம் முஸ்லிம்கள், அவர்கள் தங்களுடைய கலாச்சாரம், தங்களுடைய பண்பாடு, தங்களுடைய நாகரீகம், அதுல அதை கூட நிம்மதியாக அதை எங்களை ஆளவிடுன்னு சொன்னா கூட ஏதோ நாங்க உழைக்கிறோம், சாப்பிட்றோம், சம்பாதிக்கிறோம், எங்க வேலையை பார்த்துட்டு போறோம் என்று சொன்னால் கூட விட முடியாத அளவிற்கு அவர்கள் மீது நெருக்கடிகளும் தொல்லைகளும் கொடுக்கப்படும். இப்படி எதுக்கு இதை சொல்ல வரேன், நாலாபுரத்திலும் நாம் எவ்வளவு பெரிய நெருக்கடிகளுக்கு உள்ளாக இருக்கின்றோம். இந்த நேரத்தில் நமக்கு துவாவின் பக்கம் எவ்வளவு தேவை இருக்கிறது என்பதற்காக சொல்ல வருகின்றேன். காசாவில் நம்முடைய சகோதரர்கள் முஸ்லிம் பலஸ்தீன் எவ்வளவு பெரிய துன்பங்களை சந்திக்கிறார். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் அந்த காசா மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடு, அவங்களுக்கு ஒரு சுதந்திர ஆட்சியை, சுதந்திர அதிகாரம் உள்ள சுதந்திர பகுதியாக அவங்களுடைய பகுதியை நீ ஆக்கி கொடு, தீயவர்களின் தீங்கிலிருந்து அவர்களை நீ நிரந்தரமாக பாதுகாரு என்று நாம் காசா மக்களுக்காக துவா செய்ய வேண்டிய தேவை. அதே போன்று இந்தியாவில் அனைத்து மக்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய, அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய, யாருக்கும் தீங்கு செய்யாத ஒரு நல்ல ஆட்சியை ரப்பே நீ கொடு. உன் வலிமையை கொண்டு மட்டுமே இதை கொடுக்க முடியும். ஏன்னு சொன்னா சின்ன சின்ன விஷயங்கள் அல்ல, எதையும் தங்களுடைய இஷ்டத்தில் திசை திருப்பக்கூடிய ஆற்றல் மிக்க தீயவர்களுடைய காலத்தில் ஒரு சாதாரண வெற்றிகள் அது போதுமானதாக இருக்காது. அந்த வெற்றி கூட பிரம்மாண்டமிக்க வெற்றியாக இருந்தால் மட்டுமே அவர்கள் கை வைக்க முடியாமல் போகும். யா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை கொடு. ஃபிரௌன் எவ்வளவோ பெரிய நபராக தன்னை காட்டிக் கொண்டவன், ஆனால் அவனை நைல் நதியில் மூழ்கடித்து நீ அழித்து ஒட்டுமொத்தமாக அநியாயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தாய் யா அல்லாஹ். அதைத்தான் இப்பொழுது இந்திய முஸ்லிம்கள் கேட்கின்றார்கள். இப்பொழுது முஸ்லிம் உலகளாவிய முஸ்லிம்கள் அதைத்தான் கேட்கின்றார்கள். தீயவர்களுக்கான அடிக்கப்படுகின்ற அடி மீண்டு எழுந்து விடாத அளவிற்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதன் வழியாக ஒட்டுமொத்த மக்களும் அனைத்து மக்களும் நிம்மதியாக இருக்க வேண்டும், நிம்மதியான வாழ்க்கையை பெற வேண்டும். யா அல்லாஹ் அதற்கு நீ உதவி செய் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் உளப்பூர்வமாக கேட்க வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது. மேலும் நாம் இயல்பாக இறையச்சமுடைய வாழ்க்கையை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கையை கேட்க வேண்டும். இளைஞர்கள் அதாவது ஒரு இயக்கம் தன்னுடைய ஒரு போதை ஏறிய நிலையில் இல்லாமல் யா அல்லாஹ் எதையும் நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய, எதையும் இயல்பாக புரிந்து கொள்ளக்கூடிய நசீபை, பக்குவத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். மொத்தத்தில் ஒழுக்கம் நிறைந்த வாழ்வையும் பாவங்கள் அற்ற பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருப்போம். சொர்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருப்போம், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த புனித ரமலானில் துவா செய்யக்கூடிய நசீபையும் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களின் பட்டியலில் அல்லாஹ் நம்மையும் அனைத்து மூமின்களையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.